படிக்கிறியா?
குட்டி குட்டி முயலே குதித்து ஓடும் முயலே சின்ன சின்ன முயலே குக்கு வா வா முயலே பஞ்சு பஞ்சு முயலே பஞ்சு வண்ண முயலே குக்க வா வா முயலே கங்கு பாம்பு கங்கி குக்க வா வா முயலே குட்டி குட்டி முயலே குதித்து ஓடும் முயலே சின்ன சின்ன முயலே குக்கு வா வா முயலே குக்கு வா வா முயலே பஞ்சு பஞ்சு முயலே பஞ்சு வண்ண முயலே குக்கா வா வா முயலே குக்கா வா முகங்கே குக்கா வா வா முயலே குட்டி குட்டி முயலே குஞ்சு போய் முயலே கிண்ண கிண்ண முயலே குக்கு வா வா முயலே பஞ்சு பஞ்சு முயலே பஞ்சு வண்ண முயலே கங்கு பாம்பு கங்கி குக்கா வா வா முயலே கங்கு பாம்பு கங்கி வா குக்கா வா வா முயலே. இங்க பாக்க.
என்ன பாட்டு?
ஒரு காக்கா பாக்கு. ஒரு ஊர்ல காக்கா இருக்கும். அந்த காக்கா கையிலும் ஆக இருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு பக்கங்க ரெண்டு பொண்ணு, பக்கங்க பொண்ணு. அந்த காக்கா கையில அந்த மாமாக்கு கூட்டி போவாங்க. அதுக்கப்புறம் அங்க வண்டி மாக கண்கா இருக்குங்க. அப்புறம் அது மாகு கீழே வந்துருச்சா. அதுக்கப்புறம் அந்த பக்கங்க கண்ணு அடிபட்டு அதுக்கப்புறம் ஆக்குட்டி கூட்டி போய் கண்ணாக்கு பண்ணாங்க. எங்க கண்ணுமே, எங்க கண்ணுமே, இங்க கண்ணு, இங்க கண்ணு, இங்க கண்ணு, இங்க கண்ணு, என்னன்னு இந்த கண்ணு.